உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நான் ஹிஷாம் இப்னு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரா அல் ஃபுர்கான் வாசிப்பதை கேட்டேன். அவர் அதை நான் கற்றபடி அல்லாமல் வாசித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் எனக்கு அதை கற்றுத்தந்தவர்கள். நான் அவரை பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு சென்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அவரை விடு. பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நோக்கி கேட்டார்கள், நீ குரானை வாசி என கூறினார்கள். அவர் வாசித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதுவே இப்படியே இறக்கப்பட்டது. பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கேட்டார்கள், நீ வாசி. நான் வாசித்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதுவும் இப்படியே இறக்கப்பட்டது. இஸ்லாமிய குர்ஆன் 7 வித எழுத்து முறைகளில் அஹ்ருஃப் இறக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து உங்களுக்கு எது எளிதாக உள்ளதோ அதிலிருந்து வாசியுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அல்புகாரியில் 2419ஆம் ஆகவும் மற்றும் முஸ்லிம் 8018வது ஹதீஸாக வருகிறது. இந்த ஹதீஸ் குர்ஆன் வாசிப்பில் உள்ள 7 அஹ்ருஃப், சபாத் அஹ்ருஃப் என்ற முக்கிய உண்மையை விளக்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியபடி குர்ஆன் 7 வகை மொழி பாஷை மாறுபாடுகளில் இறக்கப்பட்டது. அரபு பழங்குடிகளின் பாஷை வேறுபாடுகளை நினைத்து அல்லாஹ் இதை எளிதாக்கினான். ஏன் 7 அஹ்ருஃப் அனுமதிக்கப்பட்டது? நபியின் காலத்தில் அரபு மொழி பல பழங்குடிகளின் பாஷை மாறுபாடுகளால் நிறைந்திருந்தது. Quraysh, Hudhail, Hawazin, Tamim, Kinana, Yemen, Najd போன்றவை. மக்களுக்கெல்லாம் ஒரே பாஷையில் வாசிக்க கடினமாக இருந்ததால் அல்லாஹ் அதை எளிதாக்குவதற்காக தைசீரன் லில் உம்ம பல பாஷை மாறுபாடுகளில் அனுமதித்தான். உதாரணமாக நாம் பேசக்கூடிய தமிழில் மதுரை தமிழ் ஒரு மாதிரியாக, திருநெல்வேலியில் தமிழ் ஒரு மாதிரியாக, சென்னையில் செந்தமிழ் ஒரு மாதிரியாக, கோவை சென்றால் அது தமிழ் வேறு மாதிரியாக இருக்கின்றன அல்லவா? அதே போன்றுதான் அக்காலத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் வாழ்ந்த அரேபியர்களின் மொழி வேறுபட்டிருந்தது. அல்லாஹ் சொல்கிறான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்தக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிரின். நாங்கள் குர்ஆனை நினைவில் கொள்ள எளிதாக்கியுள்ளோம். சூரா அல் கமர் 17. அஹ்ருஃப் என்னும் 7 என்பதற்கான விளக்கத்தில் பல உலமாக்கள் கருத்துக்களை வழங்கியுள்ளனர். அதில் மிக பிரபலமான மற்றும் வலுவான விளக்கம் இமாம் இப்னு அல் ஜசரி, இமாம் அல் தபரி, இமாம் நவவி ஆகியோர் கூறியபடி அவை 7 வகையான மொழி மற்றும் வாசிப்பு விதிகள் என்று குறிப்பிடுகின்றனர். நாம் அந்த 7 வகையான ஓதுவது என்னவென்றால், முதலாவது நாமம் மற்றும் வினைச்சொல் மாறுபாடு. ஒரே பொருளில் வேறு சொல் பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டது. அதாவது ஒரு சொல்லிற்கு பதிலாக அதே பொருளை கொண்ட வேறொரு சொல்லை பயன்படுத்துவது. இரண்டாவது இலக்கண மாறுபாடு, அல் யாராப். உச்சரிப்பு மற்றும் வாக்கிய வடிவம் மாறினாலும் பொருள் அதுவாகத்தான் இருக்கும். மூன்றாவது சொற்களின்